Hello friends, wish you all the best. வாழ்க வளமுடன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் மன்னிப்பு. மன்னிப்புன்றது மிக உயர்ந்த ஒரு விஷயம். அதில் நிறைய வரையறைகள் இருக்குன்னு இப்போ நம்ம கலந்து பேசிக்க போகிறோம். மன்னிப்பு உயர்ந்தது தான், அதையே வந்து நம்ம அதில் வரையறைகள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சிக்கணும். அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். ஒரு படத்தில், சண்டியர் படத்தில் கமல்ஹாசன் சார் சொல்வார், மன்னிப்பு மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுவே ரமணா படத்தில் விஜயகாந்த் சார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மன்னிப்பு எனக்கு தமிழ்லேயே பிடிக்காத ஒரு வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு ரொம்ப கடுமையாக சொல்லியிருப்பார். இது ரெண்டுமே முரண்பாடாக இருக்கும் பாருங்கள். மலைக்கும் மடுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. என்ன ஒருத்தர் இப்படி சொல்கிறாரு, ஒன்று இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே பொருத்தமான ஒன்று தான். சின்ன சின்ன பிழைகளை செய்துட்டா மன்னிக்கக்கூடிய பிழைகள்னு சிலதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சிட்டா மன்னிப்பு கொடுக்கணும். அதை மனதார மன்னிப்பாக கேட்குறாங்க இல்லையா, அவங்க பெரிய மனுஷன். உணர்ந்து இதை மன்னிச்சிக்கங்க, நான் தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு உணர்ந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க இல்லையா தவறு செஞ்சவங்க, அவங்க பெரிய மனுஷன் சொல்லியிருப்பார். அப்படி மன்னிப்பு கேட்குறவங்கள மன்னிக்கிறவன் மனுஷன் அப்படின்னும் அவர் அந்த படத்தில் கமல் சார் சின்ன சின்ன பிழைகள் தவறுகள் இதையெல்லாம் நடக்கும்போது மன்னிப்பு மனதார கேட்கணும் அப்படின்னு அதில் சொல்லியிருப்பார். அதுவே ரமணா சார் சொல்லியிருக்கிறது மன்னிப்பு எனக்கு தமிழே மிக பிடிக்காத வார்த்தை அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு அர்த்தம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நாச வேலைகள், மிகப்பெரிய கொடுமைகள், அதாவது மிக கடுமையான குற்றங்களை எல்லாம் செஞ்சுட்டு, கொடுமையான குற்றங்களை செஞ்சுட்டு நாச வேலைகளை பண்ணிவிட்டு அப்போ போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க பாருங்க, அவங்கள அவர் கடுமையாக எச்சரிக்கை கொடுத்துருப்பாரு. இதை மாதிரிலாம் செஞ்சுட்டு மன்னிப்பை பயன்படுத்திக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லியிருப்பார். மக்களுடைய அழிவு, இல்லை ஒரு தனி மனுஷனுக்கு செய்கிற கொடுமை, அநியாயங்கள், அக்கிரமங்கள் இதையெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் மன்னிப்புன்ற வார்த்தையை கொண்டுகிட்டு வந்து மன்னிப்பு கேட்டு அதை நீங்கள் சரிப்படுத்திக்கவே முடியாதுன்றதை மிக கடுமையாகவும் எச்சரிக்கையாகவும் அதை அவர் சொல்லியிருப்பார். தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மிக கட் அண்ட் ரைட்டாக சொல்லியிருப்பார்.
அது எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கும். அந்த படத்தில் அப்படிப்பட்ட கொடுமைகளை செஞ்சவங்கள தான் அவர் அப்படி சொல்வார். கமல் சார் சிறு சிறு பிழைகளை செய்கிறவங்கள சரிப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு கேட்கறதுக்கு தான் மன்னிப்பு பயன்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் நீங்கள் பெருசு பெருசாக செஞ்சுட்டு மன்னிப்பை வந்து எடுத்துகிட்டு வந்து மன்னிப்பு கேட்டு சரிப்படுத்திக்க முடியாது அப்படிங்கிறத ரமணா படத்தில் விஜயகாந்த் சார் சொல்லியிருப்பார். இதுவே நீங்கள் மகாபாரதத்தில் போனீங்கன்னா மகாபாரதத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது எப்படின்னாக்கா, கிருஷ்ணர் சிசுபாலனை மன்னிக்க மாட்டார். மன்னிக்க மாட்டாருன்னா அது எப்படின்னா, சிசுபாலன் பிறக்கும்போதே நிறைய கைகளோட கால்களோட ஒரு குழந்த பிறந்துடுது. அவங்க அம்மா வச்சுக்கிட்டு கவலைப்படுறாங்க, இந்த குழந்த வந்து நிறைய கை கால்களோட பிறந்திருக்கு, இது என்ன இப்படி இருக்கே, நமக்கு மட்டும் இப்படி அமைஞ்சிடுச்சே நம்ம குழந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தெய்வ வாக்கு அசரீரியாக அவங்களுக்கு கேட்குது, இந்த குழந்தைய மாறிடும், நீ கவலைப்படாத, இந்த குழந்தைய ஒருத்தவங்க தொட்டாங்கன்னா இந்த குழந்தைக்கு இயல்பான மனிதர் மாதிரி சராசரி மனிதர்கள் மாதிரி கை கால்கள் அமைஞ்சிரும், ரெண்டு கை ரெண்டு கால் வந்துடும், மற்றதெல்லாம் குறைஞ்சி காணாமல் போயிடும், மறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. சராசரி மனிதனாக அந்த குழந்தை மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே அந்த தாய்க்கு மிகப்பெரிய சந்தோஷம், அப்படி பூரிச்சு போயிடுறாங்க. பரவாயில்ல, நம்மளுக்கு மிகப்பெரிய நிவர்த்தி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே அப்பயே ஒரு வாக்கு, அந்த வாக்கே மறுபடியும் சொல்லுது, இந்த மாதிரி உன் குழந்தைய யார் தொட்டு இந்த மாதிரி உனக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்குதோ அந்த குழந்தைக்கு, அந்த மாதிரி மனிதரா அந்த மனிதராலேயே உன் குழந்த பிற்காலத்தில் கொல்லப்படுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுடைய கையால் தான் உன் குழந்தைக்கு உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த அசரீரி வாக்கு மறுபடியும் தெய்வ வாக்கு அவங்களுக்கு சொல்லுது. அதை கேட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன நல்ல விஷயம்னு எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அதை தொடுறது யார், அவங்க கையில் தான் அந்த குழந்தை நம்ம குழந்தை இறக்க போகுது வருங்காலத்தில் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வசனமாகவும் இருக்கிறாங்க. அதே சமயம் அவங்க யாருன்னு தெரியாமல் புரியாமல் இருக்கிறாங்க. அப்போ கிருஷ்ணர் சின்ன பிள்ளையாக தான் இருக்கிறாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டுக்கு அவங்க வந்து அத்தையாக வேணும், அத்தை வீட்டுக்கு விளையாட வர்றாரு. விளையாட வந்தால் அந்த குழந்தைய பார்த்து விளையாடிட்டு கை கால் பிடிச்சி விளையாடுறாரு. விளையாடினா அந்த குழந்தைக்கு எக்ஸ்ட்ராவாக இருந்த கை காலெல்லாம் மறைஞ்சி போய் ஒரு சராசரி மனிதனுக்கு எப்படி இருக்கணுமோ அழகாக கை கால்லாம் ரெண்டு ரெண்டு இருக்குது, நல்லா ஆயிடுச்சு, சரியாக போயிடுச்சு. இதை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சிசுபாலனுடைய அம்மாவுக்கு, அந்த குழந்தைக்கு பேர் சிசுபாலன், அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகி பூரிச்சு போகிறாங்க. அப்புறம் உடனே வருத்தப்படுறாங்க, கிருஷ்ணனால தான் நம்ம பிள்ளை வருங்காலத்தில் கொல்லப்படுவான் அப்படின்னு அந்த தாய் மனசு பதறுது. அதோட நம்ம கிருஷ்ணங்கிட்ட இப்போவே ஏதாவது சத்தியம் கேட்டு நம்ம பிள்ளைக்கு உயிர் பாதுகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்னும் அவங்க என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. கிருஷ்ணா, உன் கையால் தான் என் குழந்த இறந்துருன்னு எனக்கு அசரீரி தெய்வ வாக்கு சொல்லியிருக்கு. அதனால் வருங்காலத்தில் என் புள்ள நிறைய தப்பு உன்கிட்ட செய்வான், உனக்கு வேண்டாத மாதிரி நடந்துக்குவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் என் பிள்ளைய நீ கொன்னுடாத அப்படின்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க. அதை மாதிரி அவன் உனக்கு பிடிக்காத விஷயங்களை நிறைய தப்பெல்லாம் உனக்காக அவன் செஞ்சிட்டான்னா அவனுக்கு நீ நூறு பிழைகளை எனக்காக பொறுத்துக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம புள்ள வந்து நூறு தப்பாக செஞ்சிட போகிறான் அப்படின்ற கணக்கில் அவங்க என் பிள்ளைக்கு நூறு பிழைகள் பொறுத்துக்கிற வரைக்கும் நீ அவனை ஒன்றும் செய்யக்கூடாது, அவனை நீ எந்த எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக வாங்கிக்கிறாங்க, வரம் கேட்டு வாங்கிக்கிறாங்க. அவர் கிருஷ்ணரும் அந்த வரத்தை கொடுத்துட்றாரு. சரியத்தை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், அவனுடைய நூறு பிழைகளை நூறு குற்றங்கள் என்னை பற்றி அவன் செஞ்சான்னா நான் பொறுத்துக்கிறேன், நூற்றி ஒன்றுக்கு மட்டும் நான் அவனை தண்டிக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு அவரும் கண் கண்டிப்பாக சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வளர்ந்து பெரியவங்களான பிறகு கிருஷ்ணரை சபையில் சிசுபாலன் பேசுகிறார். நல்லா வளர்ந்த பிறகு கிருஷ்ணரை திருதராஷ்டிர மன்னருடைய சபையில் மிக மோசமாக பேசுகிறது சிசுபாலன் தான். சிசுபாலன் ரொம்ப மரியாதை இல்லாமல் கிருஷ்ணரை பேசுகிறாரு. பிற்காலத்தில் அவையோர் முன்னில அரசபையில் பேசுகிறார். எப்படி பேசுகிறான்னா, ஒரு மரியாதையே கிடையாது. மாடு மேய்க்கிறவன், திருடன், பொய் சொல்கிறவன் இப்படின்னு ஏக தப்பு தப்பாக பேசி மரியாதை குறைவாக பேசுகிறது நிறையா பேசுகிறான். பேசுனா அதெல்லாம் அவர் அந்த சபையில் பேசுகிறது. உடனே அவர் என்ன பண்ணுவார், பாக்கு அங்கே வெத்தலை பாக்கு அங்கே தாம்பழத்தில் இருக்கும், அதை வந்து அதை ஒன்று ஒன்றா கணக்கு எடுத்துக்கிறார். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு அவர் கொடுத்த சத்தியம். அதை வந்து அவங்க ஒரு ஒரு வார்த்தையாக திட்டும்போது அவர் ஒன்று ஒன்றா கணக்கு எடுத்துக்கிட்டே இருக்கிறார். நூறு பிழைகள் பொரு அவன் செய்கிறானா அப்படின்ட்டு கோபம் அதிகமாக வருது. ஆனாலும் அவர் அதை கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கார். இதை காட்சி அமைப்பில் மகாபாரத கதைகளில் விதவிதமாக நிறைய சுவாரஸ்யமான காட்சி அமைப்புகளாக காட்டுவாங்க. பூக்களை எண்ற மாதிரி காட்டுவாங்க, மயிலிறகை எடுத்து போடுற மாதிரி காட்டுவாங்க. இப்படி நிறைய காட்சி அமைப்புகள் நிறைய விதவிதமாக இருக்கும். இப்போ அதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, அங்கே எண்ணிக்கை நடக்குது, எண்ணி எண்ணிக்கை எண்ணிட்டு இருக்காரு கிருஷ்ணர். அதை தான் நம்ம எடுத்துக்கணும். அவர் எண்ணிக்கிட்டு இருக்காரு பாக்கு.
பாக்கு ஒன்று ஒன்றா நகர்த்தி எண்ணிக்கிட்டே வராரு. அவன் இல்லாத இதெல்லாம் பேசுகிறான். சபையோர் முன்னிலையில் மரியாதை துளி கூட வைக்காமல் அப்படியெல்லாம் திட்டுறான். திட்டினா நூறு திட்டு முடிஞ்சிடுச்சு. நூற்றி ஓராவது திட்டுக்கு அவர் முடிவு எண்ணி முடித்த பிறகு அவனை சி சிசுபாலனை வதம் பண்ணிடுறார். தன் கையில் இருக்கிற சக்கராயத்தாலேயே தலையை துண்டிச்சிடுறாரு. இது நம்ம மகாபாரத காலத்திலேயே இருந்திருக்கு. அதாவது கடவுளாக இருந்தால் கூட மன்னிக்கும் எல்லையில் இருக்குது. மன்னிப்புக்கு எல்லையே இல்லை, மன்னிச்சுக்கிட்டே இருக்கலாம். மன்னிப்பு உயர்ந்தது, உயர்ந்த நோக்கமுள்ள ஒரு வார்த்தை, மிக சிறப்பான ஒரு செயல் அப்படின்ட்டு கடவுளே மன்னிக்கிறது கிடையாது. மன்னிப்புக்கு ஒரு எல்லை இருக்குது, ஒரு அளவு இருக்குது. அது நூறு பிழைகள் எதனால் அவ்வளோ பெருசாக பேசப்பட்டதுன்னா, ஒரு சபையில் ஒருத்தரை ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுறது மிகப்பெரிய குற்றம். நாம் கூட யாரையாவது நிற்க வச்சு ஒரு ஸ்கூல் பிள்ளைங்களை கூட நம்ம பல பேர் முன்னிலையில் திட்டக்கூடாது. அதே போல் நம்ம குடும்பங்களில் கூட பல பேர் முன்னிலையில் நம்மளை ஒருத்தர் திட்டக்கூடாது. அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும், மிகப்பெரிய குற்றமும் கூட. அவங்கக்கிட்ட ஏதாவது சொல்லணுன்னா அதை வந்து தனியாக தான் சொல்லணும். மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி உள்ளவங்களால் மட்டும்தான் பல பேருக்கு மத்தியில் ஒருத்தவங்களை திட்டிட்டு போவாங்க, ஒருத்தவங்களை மரியாதை இல்லாமல் பேசுவாங்க. அது பெரிய குற்றமாக, அதுவும் சபையில் கிருஷ்ணரை பேசுனது பெரிய குற்றமாக ஒரு ஒரு வார்த்தையுமே கணக்கெடுக்கப்பட்டது. நூறு குற்றங்களாக அவர் பார்த்தார். பார்த்து நூறு குற்றங்களுக்கு அப்புறம் அவர் தண்டிக்கப்பட்டார். இப்படி கடவுள் கூட குற்றங்களுக்கு மன்னிப்புக்கும் எல்லை வச்சிருக்கிறார், அதுக்கு அளவீடும் வச்சுருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம இந்த நம்ம இப்போது கலந்து பேசியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், மன்னிப்புன்றது எல்லா வகையிலையும் ஒரே மாதிரியும் இருக்காது. அதை மன்னிக்கிறது உயர்ந்த குணம்னு சொல்லிட்டு மன்னிப்பு கிடச்சிக்கிட்டேவும் இருக்காது. இதை பற்றி தான் நம்ம இப்போது கலந்து பேசணும். ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது எனக்கு சொல்லணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, thank you so much.